ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வள்ளிவேலன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கல்யாண மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. ஜானகி அம்மாவை அடித்து ஒரு ரூமில் கட்டி போட்டுடுறாங்க. இந்த பக்கம் ஜானகி அம்மா வந்து நிதானம் இல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க. இதே டைம் தர்மலிங்கத்துக்கிட்ட நம்ம வேதநாயகி சொல்கிறாங்க, இங்கே பாடுறா தம்பி, இவன் மட்டும் மண்டபத்துக்கு வந்தால் கண்டிப்பாக ஏதாச்சும் குளறுபடி பண்ணி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு எது முயற்சி பண்ணுவா, அதனால அவ இங்கேயே இருக்கட்டும், நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னதும் கவலைப்படாதக்கா, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடியும் வரைக்கும் இந்த ஜானகி மனமிட பக்கமே வரமாட்டா, போதுமா அப்படின்னதும் உடனே அவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம வேதநாயகி ரேணுகாட்டை இங்கே பாரு, அதான் எல்லாம் சரியாயிடுச்சுல, போய் ரெடி ஆகிட்டு சந்தோஷமா போய் மணமேடையில் உட்காரு, வேலை தான் உன் கழுத்தில் தாலி கட்டுவான், நமக்கு குடைச்சல் கொடுக்குற எல்லாரையும் நாம அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோன்னா ரேணுகாவும் ரொம்ப சந்தோஷமா போகிறாங்க. முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சு, பொண்ணு மாப்பிள்ளைய வர சொல்லுங்க அப்படின்னதும் ரெண்டு பொண்ணுங்களும் போய் மணமேடைகளை உட்காடுறாங்க. எங்கே பார்த்தோன்னா வேலு வந்து ஐயோ இப்போ முகூர்த்த நேரம் வேற நெருங்கிட்டு இருக்கு, இப்போ என்ன பண்ணுறது, எப்படி கல்யாணத்தை நிறுத்துறது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து ஜானகி அம்மாவே கண் தேடிட்டு இருக்கு. வள்ளியோட கண் அங்க பார்த்தோம்னா ஜானகி காணும், என்ன இது அம்மா எவ்வளவு நேரமா எங்க தானே நின்றுட்டு இருந்தாங்க, எங்க போனாங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க வள்ளி. அப்படின்னு பார்த்து முத்தையா வந்து முத்தையா வந்து கூப்பிடுறாங்க, என்ன ஆச்சுமா? இல்லப்பா ரொம்ப நேரமா என் ஜானகி அம்மாவை காணோம், என்ன ஆச்சுன்னு பாக்குறீங்களா அப்படின்னது. சரி இருமா பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபம் முழுக்க வந்து தேடிட்டு இருக்காங்க முத்தையா. ஆனா எங்க தேடி ஜானகி அம்மாவை காணோம். உடனே ஃபோன் எடுக்கிறாங்க, ஃபோனும் ஒர்க் ஆகுது இல்ல. அப்படின்னு பார்த்து நேரா வேலோட ரூமுக்கு ஓடி வந்து, டேய் வேலு இங்க பாருடா, ஜானகி அம்மாவை காணும்டா, மண்டபம் முழுக்க தேடி பார்த்துட்டு எங்க தேடியும் காணும் அப்படின்னதோ, என்னப்பா சொல்ற, நல்லா பாத்தியா? ஆமாண்டா எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படின்னதோ, சரிப்பா நீங்களும் தேடுங்க நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே சேர்ந்து வேலுவும் தேட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் வந்து சரிம்மா நான் போய் அந்த வேலுவை பார்த்துட்டு வரேன், ஏன்னா அவனை நம்பவே இல்லை, எங்கேயாச்சும் ஓடிடலையும் ஓடிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கார்த்திக் வந்து வேலுவை பார்க்கலான்னு ரூமுக்கு வராங்க. பார்த்தா வேலுவை காணும், எங்கே போனால் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு பார்க்குறாங்க. வேலு தன்னோட ஃபோனை வந்து அவங்க ரூம்லேயே வச்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ ஃபோனு ஒர்க் ஆகுதுல, இவன் எங்கே போனால் தெரியலையே அப்படின்னுட்டு செம்ம டென்ஷனில் வந்து அங்கே இங்கேயும் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கே தேடியுமே காணோம். அப்படின்னு பார்த்து நம்ம வேலு வந்து ஜானகியம்மா இருக்கிற ரூம் பக்கம் தான் நிற்காங்க. உடனே கார்த்திக் பார்த்துடுறாங்க, டேய் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கடா, நீ கல்யாணம் மாப்பிள்ளை, அங்க பொண்ணுங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீ என்னடா இங்க லாத்தி திரியா வாடா அப்படின்னதும் உடனே நம்ம வேலுவுக்கு என்ன பண்றேன்னு தெரியல. அவங்களும் மெதுவா சைலண்டா நேரா மணமேடைக்கு வராங்க.
வள்ளியும் வேலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரேணுகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வேலு, என் கனவு எல்லாமே நிறைவேற போகுது, நீ என் கழுத்துல தான் தாலி கட்ட போற, நம்ம கல்யாணத்துக்கு இடைஞ்சலா யாருமே வரமாட்டாங்க. அதே மாதிரி நீ ஏன் வள்ளி கழுத்துல தாலி கட்ட நினைச்சாலும் உன்னால கட்ட முடியாது, ஏன்னா வள்ளி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா, நம்ம வாழ்க்கையில வரமாட்டா அப்படின்னு சொல்லி ரேணுகாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரஞ்சித்தையும் அழைச்சிட்டு வராங்க. ரஞ்சித்தும் வள்ளி பக்கத்துல உட்காந்துடுறாங்க. அதே மாதிரி ரேணுகாவும் வந்து ரேணுகா பக்கத்துல வேலுவும் உட்காந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் முத்தையா வந்து ரூம் முழுக்க வந்து தேடி பாக்குறாங்க. எங்க தேடியுமே ஜானகி அம்மாவை காணோம். அப்படின்னு பார்த்து நேரா வந்துடுறாங்க. உடனே வேலு வந்து கண்ணாலேயே பேசிக்கிறாங்க, என்னப்பா ஜானகி அம்மா கிடைச்சிட்டாங்களா அப்படின்னு, எங்க தேடியும் காணும்டா அப்படின்னதும் வேலு வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் வள்ளியும் வந்து என்ன ஆச்சுப்பா அப்படின்னு போதும் முத்தையா வந்து எங்க தேடியும் காணுமா அப்படின்னு சொன்னதும் வள்ளியும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ஐயரும் மந்திரம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து எல்லார்கிட்டயுமே வந்து தாலியை வந்து கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்றாங்க. அப்ப நேரா தாலியை ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து நேரா ரெண்டு ஜோடியில தாலியை வந்து ஐயர்கிட்ட கொடுக்குறாங்க. இந்த பக்கம் நம்ம வேலு வந்து அவங்க தாலியை எடுக்கிறாங்க. உடனே ரஞ்சித்து அவங்க தாலியை எடுக்கிறாங்க. உடனே ஐயர் வந்து சரி நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தாப்பா இருக்கு, தாலியை கட்டுங்க அப்படின்னு போதும் உடனே ரஞ்சித் வந்து வள்ளி கழுத்துல தாலியை கட்டலான்னு எடுக்கிறாங்க. நிறுத்து அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே செம அதிர்ச்சி ஆறாங்க. வள்ளி என்ன ஆச்சுமா அப்படின்னு போதும், அப்பா நீங்க எனக்கு என்னப்பா சத்தியம் பண்ணி கொடுத்தீங்க, என் கழுத்துல ரஞ்சித் தாலி கட்டும் போதும் நீங்களும் என் அம்மாவும் ஒரே டைம்ல நின்று ஆசீர்வாதம் பண்ணுவீங்கன்னு, ஆனா இப்போ என் அம்மாவை காணுமேப்பா, என் அம்மா இல்லாம நான் இந்த தாலியை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு போதும் நம்ம வேதநாயக்கும் தர்மலிங்கத்துக்கும் தூக்கி வாரி போடுறது வள்ளி என்ன பேசிட்டு இருக்க, கடைசி நேரத்துல இப்படி வந்து பேசுற, இங்க பாரு இதுவும் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம், இவ்வளவு காலமும் உன்னை பார்க்க வராத அம்மா உனக்கு என்னத்துக்கு வள்ளி, இங்க பாரு உன் அம்மா இங்கதான் எங்கேயாச்சும் இருப்பா, வந்துருவா, முதல்ல தாலி கட்டி முடியட்டும் அப்படின்னதோ இல்ல அப்பா அப்படின்னா நீ எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியம் என்ன பாக்குறது, சத்தியத்தை மீற போறீங்களா அப்படின்னதும் என்னம்மா வள்ளி இப்படி பேசுற, இங்க தானே இருந்தா, சரி இருமா பாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு முத்தையா எல்லாருமே வந்து ஜானகியை தேடுறாங்க. ஐயோ என்னடா தம்பி இது, நம்ம வச்சது நமக்கே ஆப்பா அமைஞ்சிருச்சே, இப்ப அந்த ஜானகி வரலன்னா இந்த வள்ளி தாலியை ஏத்துக்க மாட்டா போல இருக்கே, என்னடா பண்றது அப்படின்னு போதும் அக்கா வேற வழி இல்லக்கா, ஜானகியை கட்டை வந்து அவுத்துட வேண்டியதுதான் அப்படின்னு இவங்களாவே நம்ம ஜானகி அம்மாவை விடுவிப்பாங்க. ஸோ எப்படியும் கல்யாணம் நடக்காது, வாங்க வெயிட் பண்ணி.